குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கற்பக விநாயக பெருமான் இது வந்து என்னங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மரங்களுக்கெல்லாம் அரசன் அரச மரம், அரச மர இலைகள். அரச மரம் இருந்தாலே அந்த இடத்துல பிள்ளையார் தான் இருப்பார். அரச மர இலைகளை கோர்த்து நீங்கள் வந்து பிள்ளையாருக்கு நீங்கள் சாட்டினீங்கன்னா அவ்வளவு ஒரு நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அரச மர இலைகள், அரச மரத்துக்கு அடியில் இருக்க பிள்ளையாரை வணங்கினாலே ரொம்ப நல்லது. அரச மர இலையை வந்து நீங்கள் பறிச்சுட்டு வந்து இங்கே பாருங்கள், எங்கேனாலும் சுத்தமான இடத்துல பறிச்சுட்டு வந்து தண்ணியில் கழுவி அதை நீங்கள் மாலையாக வந்து சாமிக்கு போடுங்க. அந்த பிள்ளையாருக்கு நம்மளோட பாருங்க சுபம் லாபம் ரெண்டும் நடக்கும். இது கற்பக விநாயகர், எந்த விநாயகர் பெருமானுக்காக இருந்தாலும் சரி, இது வந்து நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், அந்த அரச மர இலையை வந்து அரச மரத்தில் வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் மு மூவருமே இருக்காங்க. அதனால் அவரை வந்து நீங்கள் க விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடித்த இடம் வந்து அந்த அரச மரம் தான். அதுக்கு பேரே அதுதான். மரத்திற்கெல்லாம் தலைவன் அவர் தான். நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுனீங்கனாவே அவ்வளவு ஒரு நம்ம இவ்வளவு தான் ஒரு இதுன்னு இல்லை. அந்த அரச மரத்திற்கும் எந்த மரத்துக்கு வேணாலும் ஊற்றலாம். ஆனால் அரச மரம், வில்வ மரம், துளசி, இதற்கெல்லாம் மருதாணி, வில்வம், வேப்ப இலை, இதற்கெல்லாம் ஊற்றுனீங்கன்னா அவ்வளவு ஒரு சிறப்பு. நீங்கள் இதை வந்து கோர்த்து போடுங்க, நம்மளுடைய தீராத கஷ்டம் தீரும், சுபம் லாபம் ரெண்டும் நடக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூரா பிள்ளையாரை பற்றி நம்ம சொல்லலாம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை நாணக்கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேனே. இது ஒன்றாச்சுங்களா? இன்னொன்று, மூசிய வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இது ஒன்றாச்சா? இன்னொன்று, விநாயகர் அகவல் ஔவையார் அருளியது. சீதக்கலப செந் சீதக்கலப செந்தாமரை பூம் பாதச்சிலம்பு பல இசைப்பாட பல இசைப்பாட பொன்னரை நாணும் பூந்துகில் ஆடையும் பூந்துகில் ஆடையும் மன்ன மருங்கில் வளர்த்தல கெரிப்ப பேழை வயிற்று பெரும்பாரக் கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நவிரு நாவிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரிநூல் திகழ்ஒளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிறே முப்பழம் நுகரும் மூஷிக வாகனா இப்பொழுதே என்னை ஆட்கொண்டு ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்குத் தானெழுந்து அருளி மாயப் பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய்ப் பொருந்தவே வந்தென் உளந்தனில் புகுந்து குறுவடுவாகிய குவலயந் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளிக் கோடா யுகத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதெனக் கருளி கருவிகள் ஒடுக்கும் கருத்தினை அறிவித்து இருள்வினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தெனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலன் கதவை அடைப்பதும் காட்டி ஆறாத அறத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடையங் கலையின் இடையுங் கலையின் எழுத்தறிவித்து கடையில் கலில்மகன் கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணின் நான்றெழுத்து பாம்பினை நாவில் உணர்த்தி எங்களுக்கு அருள் புரிவாய் விநாயகப் பெருமானே. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். அரிசி மா அவல் கடலை சுண்டலும் அரிசி மாவு கொழுக்கட்டையும் கடலை சுண்டலும் அரிசி மாவு கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார். எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். கலியுகத்து விந்தையை காண வேண்டி அனுதினமும் கலியுகத்து விந்தை காண வேண்டி அனுதினமும் என் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். அவல் கடலை சுண்டலும் அரிசி மாவு கொழுக்கட்டையும் கடலை சுண்டலும் அரிசி மாவு கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னு அன்ப கண்ணை மூடி தூங் கொழுக்கட்டையும் கவலையின்றி சாப்பிடு உண்பார். எலியின் உண்பார் இறைவன் அருளை தருபவர். ஆறுமுக வேலனின் ஐஞான பிள்ளையார் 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஓம் கணபதியே சரணம்.
பிள்ளையார் வழிபாடு. ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. பூமணம் பொருள்தோறும் பொலிவாய் போற்றி. அகரம் முதலென ஆனாய் போற்றி. அகர உகர ஆதி போற்றி. மகரமாய் நின்ற வானவா போற்றி. பகர்முன்னன பகர் முன்னவனாம் பரனே போற்றி. மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி. கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி. நீர் தீ காற்றாய் நின்றாய் போற்றி. கார்குளிராக கனிந்தாய் போற்றி. பகவான் நிலவாய் பறந்தாய் போற்றி. நிகர்மின் கணமாய் நிலையாய் போற்றி. மலைமொழி இமய வல்லிசேய் போற்றி. தலை செவி என் தோள் தலைவா போற்றி. திங்கட் சடையோன் செல்வா போற்றி. எங்கட்கருளும் இறைவா போற்றி. ஆறுமுகம் செல்வர்க்கு அண்ணா போற்றி. சிறுங்கண்ணீர் திருமுகா போற்றி. செம்பொன் மேனி செம்மாள் போற்றி. ஓம் கணபதியே சரணம். அரச மர இலையை வந்து நீங்கள் மாலையாக இது பண்ணி நீங்கள் இது பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்புங்க. ஓகே. அரச மர இலையில் மரங்களுக்கெல்லாம் அரசன் அவன். அதனால் இதில் வந்து நம்ம சிறப்பே இந்த அரச மலை அரச மர இலை. இதுதான் இதனோட சிறப்பே. இது நீங்கள் கிடைக்கும் பொழுது மாலையாக இது பண்ணுங்க. அவ்வளோ ஒரு நமக்கு செல்வத்தை அருளும். செல்வம், நம்மளோட கஷ்டங்கள் செல்வம் அனைத்தும் தீரும். சுபம் சுபம் லாபம். அரச மரம் வேறு இல்லை, பிள்ளையார் வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான்.